Chennai Silks R D Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
மத்திய அரசின் அறிவுரைப்படி கும்தா, அதாவது Chennai Unified Metropolitan Transport Authority என்ற ஒருங்கிணைந்த சென்னை பெருநகர போக்குவரத்து குழுமம் இரண்டாயிரத்தி பத்தில் துவங்கப்பட்டது. இந்த குழுமத்தின் முதல் கூட்டம் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் நடந்தாலும் நிர்வாக அமைப்பு ஏற்படுத்தப்படாததால் குழும பணிகள் முடங்கின. குழுமத்தின் செயல்பாட்டை துரிதப்படுத்தும் வகையில் அதன் தலைவராக முதல்வர் இருக்கும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. இக்குழுமத்தின் உறுப்பினர் செயலராக சி எம் டி ஏவில் போக்குவரத்து திட்டங்களை கவனிக்கும் சீஃப் பிளானர் இருப்பார் என தெரிவிக்கப்பட்டது. இதன்படி C M D A chief planner ஒருவர் போக்குவரத்து குழுமம் தொடர்பான பணிகளை கவனித்து வந்தார். அவர் ஓய்வு பெற்ற நிலையில் கும்டாவில் உறுப்பினர் செயலர் பணியிடம் காலியாக இருந்தது. தெற்கு ரயில்வேயை சேர்ந்த ஜெயக்குமார் அயல்பணி அடிப்படையில் போக்குவரத்து குழும சிறப்பு அலுவலராக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூனில் நியமிக்கப்பட்டார். கும்டாவில் உறுப்பினர் செயலர் பொறுப்பையும் அரசின் அனுமதி பெற்று அவரே கவனித்து வந்தார். இவரது அயல்பணி காலம் சென்ற மாதம் முடிந்தது. கும்டா சிறப்பு அலுவலராக தனக்கு பணி நீட்டிப்பு பெற இவர் முயற்சித்தார். ரயில்வே மற்றும் தமிழக அரசு தரப்பில் ஒப்புதல் கிடைக்கவில்லை. பழைய துறைக்கு திரும்புமாறு ரயில்வே அறிவுறுத்தியது. ரயில்வே துறைக்கு திரும்ப விரும்பாமல் விருப்ப ஓய்வில் செல்ல விண்ணப்பித்தார். பின் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தில் ஆலோசகர் பதவி கேட்டு ஜெயக்குமார் விண்ணப்பித்தார். ஆகஸ்ட் ஒன்றில் பணியில் சேர்ந்துள்ளார். இதில் அவருக்கு மெட்ரோ ரயில் மேம்பால ரயில் இணைப்பு பணிகளை கவனிக்கும் பொறுப்பு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பணிகளை கவனிப்பதற்காக என்று கூறி அவர் மீண்டும் கும்டா அலுவலகத்தில் இடம் பிடித்துள்ளாராம். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் ஆலோசகர் என்ற பெயரில் கும்டா அலுவலகத்தில் அவர் இருப்பது அதிகாரிகளிடம் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: ஜெயக்குமாரை மீண்டும் நியமிக்க போக்குவரத்து குழும சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டும். சட்ட திருத்தம் செய்ய முதல்வர் தலைமையில் குழுமத்தின் முழுமையான கூட்டம் நடத்த வேண்டும். இதற்கான கூட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ள வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அதிகாரிகள் சட்ட திருத்தத்துக்கான காரணங்களை தயாரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு தனி நபருக்காக சட்டத்தில் திருத்தம் செய்ய வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை தயாராவது வியப்பை ஏற்படுத்துகிறது என்றார்.